முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வெற்றிலை பரிகாரம். நம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிறரிடம் இருந்து கடனாக பணத்தை வாங்கியிருப்போம். அதேபோல் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிறருக்கு நாம் பண உதவி செய்திருப்போம். இந்த பண உதவி என்பது கடனாகவும் கொடுத்திருக்கலாம் அல்லது தங்களால் இயலும் பட்சத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் திருப்பி தரலாம், வட்டி எதுவும் தேவையில்லை என்று கூறியிருக்கலாம். அப்படி நம் கையில் இருந்து பிறருக்கு போன பணம் திரும்பவும் நம் கைக்கு வராமல் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று நினைப்பவர்கள் வெற்றிலையை வைத்து செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க பரிகாரம். ஒருவர் கஷ்டப்படும் சூழ்நிலையில் நம்மிடம் இருக்கக்கூடிய பணத்தை அவருக்கு உதவியாகவோ அல்லது கடனாகவோ தந்திருப்போம். அவர் நல்ல நிலைக்கு வந்த பிறகும் அந்த பணத்தை திரும்ப தராமல் ஏமாற்றினாலோ அல்லது அவர்களால் திரும்ப தர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருந்தாலும் அதனால் நமக்கும் பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகும். அந்த பிரச்சனையை தீர்த்து நமக்கு வரவேண்டிய பணம் விரைவிலேயே வருவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி பார்ப்போம் இந்த பதிவில். இந்த பரிகாரத்தை புதன்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். புதன்கிழமையில் வரக்கூடிய புதன் ஹோரையில் தான் செய்ய வேண்டும். புதன் ஓரை என்பது காலை 6 மணியில் இருந்து 7 மணிக்குள், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள், இரவு 8 மணியிலிருந்து 9 மணியில் வரும். இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதற்கு கிழியாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பச்சை நிறத்தில் உள்ள வெற்றிலை வேண்டும். இந்த வெற்றிலையை சுத்தமான தண்ணீரை கொண்டு பயன்படுத்தி ஈரமில்லாமல் துடைத்து கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய சுண்டு விரலை பயன்படுத்தி நெய்யை எடுத்து அந்த வெற்றிலையின் மீது முழுமையாக தடவ வேண்டும். இவ்வாறு 5 வெற்றிலைகளிலும் தடவி ஒரு வெற்றிலையின் மேல் மற்றொரு வெற்றிலையை என்று 5 வெற்றிலையையும் அடுக்கிக் கொள்ளுங்கள். கடைசியாக மேலே இருக்கக்கூடிய வெற்றிலையில் 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து வைத்து ஒரு நூலை பயன்படுத்தி வெற்றிலையை மடித்து நன்றாக கட்டிவிடுங்கள்.
கட்டிய இந்த வெற்றிலையை பணம் இருக்கும் இடத்திலோ அல்லது பூஜை அறையிலோ வைக்க வேண்டும். பூஜை அறையில் வைத்து முழு மனதோடு வர வேண்டிய பணம் எந்தவித தடைகளும் இல்லாமல் வந்து சேர வேண்டும் என்றும் முழு மனதோடு வேண்டிக் கொண்டு வேண்டும். பிறகு இதை எடுத்து பணம் இருக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். தொடர்ச்சியாக 5 நாட்கள் இந்த வெற்றிலை பணம் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். 5வது நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த வெற்றிலையை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு அதில் இருக்கக்கூடிய 5 ரூபாய் மட்டும் தனியாக வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். குல தெய்வ ஆலயத்திற்கு எப்பொழுது செல்கிறீர்களோ அப்பொழுது அந்த நாணயத்தை உண்டியலில் சேர்த்து விட வேண்டும். ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் தொடர்ச்சியாக 5 வாரங்கள் எந்த பணம் நமக்கு வந்து சேர வேண்டும் என்று இந்த பரிகாரத்தை செய்கிறோமோ அந்த பணம் விரைவிலேயே நம்மை வந்து சேரும். முழு மனதோடு செய்யும் எந்த ஒரு காரியத்திற்கும் நம்பிக்கை வேண்டும். எளிமையான இந்த வெற்றிலை பரிகாரத்தை முழு மனதோடு செய்பவர்களுக்கு விரைவிலேயே அவர்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.